திருமதி பிருந்தா சபாபதி அம்மையாரின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்லாவரம் டாக்டர் அம்பேத்கர் திடலில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பல்லாவரம் ராஜப்பா அவர்கள் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பிருந்தா அறக்கட்டளை நிறுவன தலைவர் தமிழ் திரு அருள்வள்ளல் ஐயா நங்கநல்லூர் ரமேஷ் சபாபதி அவர்கள் திருக்கரங்களால் பொதுமக்களுக்கு மளிகை பொருள் மற்றும் சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகம், விளையாடும் இளைஞர்களுக்கு பந்து, அறுசுவை விருந்து உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக நடிகரும் இயக்குநருமான டாக்டர் ஆர் சுந்தர்ராஜன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளான அரிசி, மளிகை பொருட்களை வழங்கினார். இதில் தொழிலதிபர் சுந்தரமூர்த்தி, புரட்சி பாரதம் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் அனகை அன்பரசு, அதிமுக திருநீர்மலை பகுதி கழக செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், குரோம்பேட்டை விஜயநாராயணன், புரட்சி பாரதம் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஆனந்தன், பதினைந்தாவது வார்டு வட்ட கழக செயலாளர் நீலமேகம் கலந்து கொண்டு சபாபதி அம்மையாரின் பிறந்த நாளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.